இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வைரலான வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு லேடிக்கு வந்து பேக் பெயின் போல இருக்குது. அந்த அம்மா குப்புற படுக்க வச்சு ஒரு மெஷின் வச்சு வலிக்கிற இடத்த போட்டு நல்லா கம்ப்ரஸ் பண்ணி இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு சுத்தி மாதிரி வச்சு ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் இரும்பு மாதிரி வச்சு அது மாதிரி வச்சு தட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. வலிக்கிற இடமெல்லாம் முதுகு ஃபுல்லாக, இடுப்பு ஃபுல்லாக, கால் ஃபுல்லாக தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. கையை போட்டு முறுக்கி மடக்குறாங்க, காலை போட்டு முறுக்கி மடக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வயலண்ட்டான ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் யாருமே பண்ணுறது கிடையாது. இந்த ட்ரீட்மெண்ட்டை நமக்கு அனுப்பி டாக்டர் இந்த மாதிரிலாம் உங்கள் கிளினிக்கில் பண்ணுறீங்களான்னு வேறு சில நண்பர்களாக வந்து கிண்டலாக கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரியான வயலண்ட்டான சயின்டிஃபிக்காக எந்த ஒரு தொடர்பும் இல்லாத பல ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜிஸ் வந்து வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதியாகி கொண்டே இருக்கிறது. ஏன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப சாஃப்டான ட்ரீட்மெண்ட்ஸ் தான் ஆர்த்தோபெடிக் ட்ரீட்மெண்ட்டில். அதாவது பேக் பெயினுக்கு, ஜாயிண்ட் பெயினுக்கு, டென்னிஸ் எல்போக்கு, கழுத்து வலிக்கு எல்லாமே வந்து ரொம்ப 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 சாஃப்டான மெடிசின்ஸ்லேயும் ஃபிசியோதெரப்பிலையும் தேவைப்பட்ட சர்ஜரியும் பண்ணி கொடுக்கக்கூடிய பல விதமான சயின்டிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கும் பொழுது எப்படி மக்கள் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் நம்பி போய் வரிசையாக படுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், வரிசையாக பத்து பதினஞ்சு பெட்டில் படுத்திருக்காங்க. ஒரு ஒரு பெட்லையும் போய் சுற்றி வச்சு அடியே நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. தயவுசெய்து இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் நம்பாதீங்க. ஆர்த்தோபெடிக் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாஃப்டான ட்ரீட்மெண்ட்டு, சயின்டிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்டு. இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் பின்னாடி போகாதீங்க.